யூஎஸ் வந்து இந்தியாவை புஷ் பண்ணுது, உங்களோட அக்ரிகல்ச்சர் அண்ட் டைரி மார்க்கெட்டை எங்களுக்கு ஓப்பன் அப் பண்ணுங்க,
ம், ஏன்னா அவங்களோட டார்கெட்டே வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுல ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலராக மாற்றணும் ட்ரேடு அப்படின்றது.
மாற்றணும் அப்படிங்கிறது.
ஸோ அதில் முக்கியமாக இந்த ஃபார்மா அந்த ஃபார்மர் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் அவங்க புஷ் பண்ணுறாங்களா?
ஆமாம் ஆமாம் புஷ் பண்ணுறாங்க. ஆமாம், புஷ் பண்ணுறாங்க. என்ன இதுன்னா, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட பாலிசி என்னன்னா, அவங்க அவங்களோட statement, not quote and quote, we are ready to shed our protectionist tag if that sector does not have marginal people. இப்போ எங்க ப்ரொடெக்ஷனிஸ்ட் அப்படின்னா எங்களுடைய லோக்கல் ப்ரொடியூசர்ஸை நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படிங்கிற இடத்துல இருந்து நாங்கள் விலகி வரப்போறோம். எப்போ நாங்கள் விலகி வருவோம்னா, அந்த துறை இருக்கு பார்த்தீங்களா, அது பெரிய அளவுக்கு இந்திய பொருளாதாரத்தை கான்ட்ரிபியூட் பண்ணல. அதே மாதிரி அதுல மார்ஜினல் ரொம்ப நலிவடைந்த தொழிலாளர்கள் அதுல இல்லைன்னா நாங்கள் அதை பண்ணுவோம். ஆனா அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் உங்களை உங்களோட ட்ரேட் உங்களோட எக்கானமில பதினாறு விழுக்காடு உங்க ஜி அவ்வளோதான் கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஆனா கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பது விழுக்காடு மக்கள், கிட்டத்தட்ட ஒரு அறுபதுல இருந்து எழுபது கோடி மக்கள் இந்தியால இந்த அக்ரிகல்ச்சரை சார்ந்து தான் இருக்காங்க. அப்ப அந்த மாதிரி சூழல்ல அது வந்து ஒரு பெரிய ஓட் ஒரு ஓட் பேங்க்.
ஆமாம்.
ஆமா, இப்போ உங்களுக்கு ரூரல் ஓட்டர் டர்ன் அவுட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல. அர்பன் ஓட்டர் டர்ன் அவுட் ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான். அப்ப என்னன்னா அந்த எழுபது அவங்க வந்து கம் கம்பல்சரியா ஓட்டு போடுறாங்க படிச்சவங்களை விட அப்படிங்கிற போது ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துதான் ஆகணும்.
ம்.
அண்ட் பிஜேபிக்கு பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஃபார்மர் லாஸ் அப்படிங்கிறது, அந்த ஃபார்மர் லாஸ் இந்த கொஞ்சம் மாற்றி இது பண்ணும்போது அவங்களுக்கு நிறைய பொலிட்டிக்கல் பேக்லாஷஸ் ஃபேஸ் பண்ணாங்க, which is also one of the reason அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர்ல சில பின்னடைவுகள் வந்ததுக்கு.
ஆமாம். ம்.
அதனால என்னன்னா இப்போ ரொம்ப கவனமா அதை வந்து அவங்க கொண்டு போறாங்க. அண்ட் இன்னொன்று எம்எஸ்எம்இ எம்எஸ்எம்இ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து எண்பத்தாறு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ரொம்ப எண்பது விழுக்காட்டுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஜாப்ஸை வந்து கொண்டு வரது எம்எஸ்எம்இ தான், not even I T sector.
ம். ம்.
அப்போ அப்படி இருக்கும்போது அதுவும் வந்து நலிவடைந்த அந்த இது அப்படிங்கிறதால அரசாங்கம் வந்து என்ன நினைக்குதுன்னா, இல்லை இல்லை டைரி இதெல்லாமே வந்து நாங்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டோம். அதே மாதிரி இப்போ மா உங்களுக்கு வந்து மினிமம் சப்போர்ட் ப்ரைஸிங் மாதிரியான சில ஸ்கீம்ஸ் எல்லாம் அரசாங்கம் வந்து வச்சிருக்கு. இது எதுக்குன்னா மார்க்கெட் ப்ரைஸ்க்கு கீழே இவங்களுக்கு போச்சுன்னா இவங்களை நம்ம வந்து காப்பாற்றணும், அட்லீஸ்ட் இவங்களுக்கு வந்து இவங்களை நம்ம சஸ்டைன் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அரசாங்கம் வந்து இதெல்லாம் கொண்டு வந்திருக்கு. இப்போ இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்னா அவங்க ப்ராடக்ட்ஸ் சீப்பர் ஆகிடும், நம்மளோட ஃபார்மர்ஸோட அந்த இது இருக்கு பார்த்தீங்களா அது இன்னும் குறைவாயிடும். இப்போ அந்த எம்எஸ்பி இந்த மாதிரி இடங்களை நீங்கள் எம்எஸ்பி கொடுத்தீங்கன்னா அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, டபிள்யூடிஓக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணி பாருங்க அவங்க எம்எஸ்பி கொடுத்து சப்சிடைஸ் பண்றாங்க, இன்னும் அவங்கள வந்து சீப்பாக அந்த ப்ராடக்ட்டை மாத்துறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நம்ம மேலே ஆக்ஷன் இது ஆக்ஷன் இது பண்ணுவாங்க.
இல்லை, அப்போ இந்த அழுத்தம் கொடுக்கறதுக்கு தான் இந்த டேரிஃபும் நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமா, இந்த அழுத்தம் கொடுக்கறதா அந்த டாரிஃப். இப்போ என்னன்னா இந்தியா பலகட்ட பேச்சுவார்த்தைகள் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செப்டம்பர் அக்டோபர்ல பாத்தீங்கன்னா இது ஃபைனலைஸ் ஆகும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.